Happy birthday to you. வேற லெவல். கேவ்லே வந்து இந்த வீடு.
Swimming pool.
Hello mister சின்ன மட்டை. ஹை let's see. அம்மா.
அது
ஹாப்பி. ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா எங்க போறோம்?
மூணார்.
ஸோ மூணாருக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் நாங்க கொடைக்கானல் இருந்தோம்.
ஆமா, எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. இப்போ டோக்கன் வாங்குறதுக்கு தீபா போயிருக்கா.
அதுக்கப்புறம் நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்தீங்க, கொடைக்கானல் மஞ்சுமல் பாய்ஸ் அங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கு.
என்னது மஞ்சுமல் பாய்ஸா?
யார் யாது?
தீபா டோக்கன் வாங்கிட்டு இருக்கா. வந்தோடனே செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போக வேண்டியதுதான்.
வேற சவுண்ட்.
ஸோ இப்போ நாங்கள் வந்து பரக்காட் ரெசார்ட்ல தான் இருக்கோம். நல்ல வியூ இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல் புகை. யாரோ உட்காந்து தம் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ புகை வருது. செம்மையா இருக்குப்பா வியூ தான். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ஜக்கூசியில குளிக்க போறாங்க. என்ன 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 பண்ண போறீங்க இப்போ?
நாங்க குளிர்
ஹலோ மிஸ்டர் சின்ன மட்டை. ஹை, என்ன அவரு? ஏய், என்ன கொரியன் மாதிரிலாம் பண்றான்?
குளிர்து.
ஏய் ஏய்
அது என்ன பண்ற? அது என்ன
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா
காய்ஸ், உள்ள குரோக்கோடைல் இருக்கும் பார்த்து.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
என்ன கால் மாட்டிக்க போகுது?
ஆ சேரல.
அப்பா அந்த இந்த பட்டனை பிரஸ் பண்ண இங்க தண்ணி வரும். அவ்வளவுதான்.
காய்ஸ், இங்க ரூம்ல room. Welcome to Parakkat. So நமக்கு என்ன ரூம் கொடுத்துருக்காங்கன்னா தௌசண்ட் ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூம் தான் நாம புக் பண்ணது. பாருங்க எப்படி இருக்கு. வாவ், ஆக்சுவலாக இங்கே டக்கு இருக்கும். இன்னைக்கு டக்கு இல்லாத பதிலாக ஹார்டின் இருக்கு. என்னுடைய ஹார்டினே என் பொண்டாட்டியோட பர்த்டே அன்னைக்கு நான் கொடுக்குறேன். அதுக்காக தான் இங்கே வந்து come in this view. Wow, ஐயோ ஆ சாரி ஸ்லைடா. ஸோ இந்த வியூ பாருங்க. வா, கீழே வந்து ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இங்கேயே இருக்காரு. இப்போ இங்கே இங்கேருந்து எடுக்கலாம் அவங்கள. இங்க வந்து உள்ளே வந்து ஜக்கூசி இருக்கு. ஸோ ஜக்கூசி இங்கே பாருங்க இந்த ஃபேமிலி. ஏய், இதை ஓப்பன் பண்ணலாமா?
ஓபன் பண்ணலாமா?
வாவ்
ஏய்,
அம்மா, இங்க நான் பார்த்தேன்னு வையேன், ஜக்குசி ஓப்பன்லயே குளிக்கலாமா அந்த மாதிரி இருக்கு.
Wow
wow of the water bottle.
Wow. ஏ இங்க பாரு சின்ன மட்டை. ஹாய் ஹலோ. ஓ, இதுதான் அந்த ரூமு. ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஒரு சூட் ரூம் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரெஸ்ட் ரூமு. தங்கத்திலே கக்கூஸ் இருக்கு. ஸோ நான் தங்கத்திலே வந்து பாத்ரூம் போகலாம். My favourite place. நல்லா இருக்கா?
அப்படியே போவீங்களா நீங்க?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் காட்ட முடியாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. All super, all nice. First இப்போ சாப்பிட போகிறோம். ட்ரெஸ்ஸு காஸ்டியூமை பற்றி என்ன நினைக்கிறீங்க
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
நான் தானே நம்பிட்டேன்.
ஆ.
வா.
அபிஷேக்? என் காஸ்டியூம் சொல்லுங்க சார்.
முன்னாடியே சொல்லிட்டேன், இது கோவா இல்லடா மூணாறுல.
எங்க போனாலும் நம்ம வந்து
இளைய தளபதி.
ஸோ இதான் ரூம். நல்லா இருக்கு. Very nice and absolutely and absolute barbecue
Very nice, very very fitty, nice dress.
nice. So இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
என்ன புட்டி?
கோழி soup, sunny side up, omelette. என்ன சூப்படாது? என்னம்மா நோண்டி எடுக்கிற?
ட்ரைபல் சிக்கனை ஒளிச்சு வச்சிருக்காங்க.
என்ன சிக்கனு?
ட்ரைபல் சிக்கனை ஒளிச்சு வச்சிருக்காங்க.
ட்ரைபிளா?
ம், இங்க பாரு.
ஆதிவாசி மாதிரி பண்ணியிருப்பாங்களா? ஓ, key rice, steam rice.
முன்படுத்தணும்.
என்னது இது?
Chicken pepper
Chicken pepper fry.
குழம்பு. ஆ அம்மா, நீ பாதி மூடாத மாதிரி இருந்ததுமா எனக்கு.
இல்ல இல்ல, மூட்டாண்டி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு தான்.
இதுக்கப்புறம் சா- ஆமா, okay.
Hi Deepa. Deep hi சொல்ல. டைம் வந்து டுவெல் ஆக போகுது. தீபாவோட பர்த்டே வந்துருச்சு.
எவ்ரி இயர் வந்து நாங்கள் ரெண்டு ஃபேமிலியும் இருப்போம் எல்லா பர்த்டேயும். ஸோ இந்த இயரும் வந்துட்டு இங்கே வந்து பரக்காட் ரெசார்ட் தான் வந்திருக்கோம். இது மூணாரில் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போது கேக் கட் பண்ண போகிறோம். உண்மையிலேயே சர்ப்ரைஸ் தான். பெரிய சர்ப்ரைஸ் இல்லைனாலும் ஒரு சர்ப்ரைஸ் தான். அதனால் வந்து இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் சொல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் கேக் வாங்கியிருக்கோம். ஸோ பரக்காட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். கேக் வரப்போகுது, கேக் கட் பண்ணுறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க. Happy birthday Deepa. So cake வந்துருச்சு.
நானும் இங்க இருக்கேன்.
இப்போ மேலே போய் we are going to we are going to
Celebrate Deepa's birthday.
birthday.
என்ன போட்டிருக்கீங்க கேக்குல?
Happy birthday iron lady.
Happy birthday to you. Light up day to you.
Happy birthday. எங்க அதெல்லாம் போயிட்டாளா? தூக்கு தூக்கு. சரி சரி. என் பொண்டாட்டிக்கு பர்த்டேடா.
Happy birthday to you. May God bless you. Bless you, dear Deepa.
பண்ண கொடுத்த நம்ம
Happy birthday to you.
யாரா அவன் தனியா பாடினே இருக்கிறான்.
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
Happy birthday.
கொடுக்கறதுக்கு பெரிய அடி கடிச்சது அடி.
தோசரா அதான்.
The next day.
Good morning. So today is June fourth. So uh, fourth is Deepa's birthday. So we are in Parakkat Resort and we are going to have a breakfast. And பாலக்காட்டு பொண்ணு பம், இந்த ஸ்டெப் பாடுறா.
ஏய், பாலக்காடு இல்லை இது, மூணார். மூணார்மா.
பாலக்காட்டு பொண்ணு பம்பரம் போல தனியா ஆடிட்டு.
அவுதான்.
ஸோ இப்போ வந்து we are going to have breakfast.
Yeah.
So என்ன பிரேக்ஃபாஸ்ட் இருக்குன்றதை we are going to explore. எப்படி English?
Come.
Come on come on சின்ன முட்டை.
ஆரஞ்சு
இங்க பாருங்க திஷா, இங்க பாருங்க சந்தனா, இங்க பாருங்க. ஓகே, ரெடி ஆயிட்டு இருக்காங்க. Ready for the
Swimming pool.
super. Chandana, உன் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு Chandana.
It's not even my
Ah whose dress is that? But it's your Chithi dress, but Chithi dress is fitting for you. Ready? எங்க போறீங்க?
swimming pool.
Hey girls! Hey guys, second day lunch. How is it? Chandana? Hmm? Super. நீங்க என்ன டாலும் இருக்காங்க இறங்கிட்டீங்க.
மூணு மிக்சிங் காம்பினேஷன்ல ஓடிட்டு இருக்கு.
நேற்று நான் சாப்பிட்ட அந்த என்ன பேர், ட்ரைபல் அடிபோலி. Oh, it is a beautiful view. இங்க பாருங்க,
ப்ரோ, நேத்தெல்லாம் எப்படி இருந்தது வியூ கர்மாந்திரம்.
it's a symmetrical of the syllabus syllabus.
charge சார்ஜ்டா charge.
Ah சார்ஜ்னா என்ன சார்ஜ்டா?
ஆ கரெக்ட், சார்ஜ் சார்ஜ் எனக்கு.
என்ன? ஓ கலாய்க்குதுடா. Hi. Uh, so we are going to take photographs of the uh, Kerala of the Munnar.
Photographs of India.
So எப்படி இருக்கு?
Of the Parakkat, of the Parakkat Resort, Parakkat.
ஆமா, Parakkat Parakkat So எப்படி இருக்கு? எங்களை வந்து எடுக்கிறவரே வந்து ஒரு கேமராமேன் தான்.
Cameraman. அவர் சென்னையில தான் வந்து படிச்சாரு அவரு, அடையார்ல.
ஒரு அப்படியா?
ஆமா.
ஓ சூப்பர் சூப்பர். நான் வந்து இறங்கினோடனே அவர் யாருன்னு காட்டுறேன். அவர் எடுத்த வீடியோவை நான் இதில் இன்சர்ட் பண்ணுறேன். Let's see. அம்மா
ஸ்னேக் பாபு.
நம்ம நடிக்கணும். பண்ணாட பயம்.
நீ ஆட்டினா உண்டு, அவ ஆட்டினா உண்டா? என்னடா இது? ஹாய் சொல்லுங்க.
ஒரு நாள் ஒரு கனவு. ஆமா ஆமா ஆட்டாது மாமா. நீ அப்படி பாரு, நீ அன்புள்ளி என் காலிலே காலிலே திட்டு என்னாலே வட்டி சரி, அது காப்பி ரைட்ல வந்துருன்னு தான் நானு கருங்காலி எல்லே.
நான் திரும்பிக்கிறேன்.
நிறுத்துவாய். நீ பாடுறதுல ஜீவன் இல்ல, சுரப்பிரயோகம் சரியில்லை. ஆனா சங்கீதத்தை கொள்ளாதே.
அவர் யோசிப்பாரு, this is the worst photo shoot I ever done.
ஆமா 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 ஆமா, என்னை பார்த்து திரும்ப, நானி திரும்பணும். ஆ, அப்படி திரும்பணும், சரியா? திரும்பிட்டு நான் அப்படி பார்ப்பேன், அப்படி வெக்கப்பட்டு திரும்ப, சரியா? ரெடி, Action.
Go.
அப்புறம்
ஸோ இங்கே வந்து ஒரு கேவ்லேயே வந்து இந்த வீடு சூப்பராக பண்ணியிருக்காங்க. Wow, I am living in early man cave. செமையாக இருக்கு. வாவ், இங்கே பாருங்கோ, உள்ளே வந்து வேற லெவலில் இருக்கு. ஒரு குகைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கேன் நான். குகைக்குள்ளே கக்கூசு, குகைக்குள்ளே ஜக்கூசி, குகைக்குள்ளே ஷவரு, குகைக்குள்ளே வாஷ் பேஷின், குகைக்குள்ளே மிருகம். Wow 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 wow.
பாத்து.
அபிராமி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, வா.
ஏ,
தள்ளி விடணும் மேல இருந்து.
லூசு.
நல்லா இருக்கா?
இல்ல. ஏய், என்ன?
Welcome to Parakkat resort. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா குரங்கு வாயில.
The next day.
So இன்னைக்கு வந்து செக் அவுட் பண்ண போகிறோம். So last day of Parakkat resort ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்திருக்கோம். சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ நான் வந்து இட்லி சிக்கன் குழம்பு சுட சுட எடுத்திருக்கேன். தீபா எப்பவுமே ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான் சாப்பிடுவேன். அதுதான் பாயில்டு எக், சீ என்னது பாயில்டு.
எக் மட்டும்தான் இல்ல.
So finally we are going to check out. So Parakkat ரெசார்ட்டில் நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி வந்து நல்ல வியூ, ஆக்சுவலாக நல்ல மிஸ்ட் இருக்குது. இங்கே வந்து I love Parakkat அப்படின்னு இருக்குது. I love Parakkat. நல்லா இருந்துச்சு ரெசார்ட், சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவல், வேறு லெவல்.